Hi friends, welcome to Sino stories. இன்னைக்கான சம்பவம் நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லாரி டிரைவருங்க. சேலம் டு கோயம்புத்தூர் லாரி டிரைவராக வேலை செஞ்சுட்டு இருக்கிற இந்த துரை அப்படின்றவருக்கு நடந்த ஒரு அமானுஷ்ய சம்பவத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவாக பார்க்க போகிறோம். இந்த நிகழ்வு எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி திகிலான அமானுஷ சம்பவம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானில் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அதிகமாக பேச வேண்டாம், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லாரி டிரைவரான துரைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த சம்பவம் ஒரு லாரி டிரைவருக்கு நடந்த சம்பவம் தாங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் காலகட்டத்தில் இந்த துரை அப்படின்றவர் லாரி டிரைவராக இந்த லைசன்ஸ்லாம் வச்சுட்டு ஒரு பர்மிட் வாங்கிட்டு அதுக்கப்புறமா தான் லாரி ஓட்டவே ஆரம்பிக்கிறாரு. ஒரு நல்ல ஒரு கம்பெனியில தான் போயிட்டு அந்த லாரி வேலைக்காக சேர்றாரு. அப்படி சேர்ந்த பிறகு இந்த துரை அப்படின்றவரோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்குங்க. இவருக்கு லோடு இருந்துச்சு அப்படின்னா ஃபோன் பண்ணுவாங்க, லோடு இல்லைன்னா லாரியை வந்து இவங்களோட கிராமத்திலேயே ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துல வந்து நிறுத்தி வச்சிருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த லாரி வந்து அவங்களோட கம்பெனி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கம்பெனில போயிட்டு நிறுத்தி வச்சிருவாங்க. அப்படி இவங்களோட வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த துரை அப்படின்றவருக்கு லோடு எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்ன காரணத்தினால ஆல்ரெடி லோடெல்லாம் இறக்கிட்டு வந்து அப்படியே இந்த லாரி வந்து அவங்களோட கம்பெனியில நிறுத்தி வச்சுட்டு துரை அப்படின்றவருக்கு லோடு இல்லாத காரணத்தினால ஒரு ரெண்டு நாளைக்கு அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு இந்த கம்பெனியோட ஓனர்கிட்டையும் மேனேஜர்கிட்டையும் சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் துரை வந்து அவங்களோட ஊருக்கு கிளம்புறாரு, அந்த சேலத்துல உள்ள சின்ன கிராமத்துக்கு. காலையில டைம்லயே துரை அப்படின்றவர் கம்பெனில இருந்து கிளம்பி அவங்களோட ஊருக்கு போயிட்டாருங்க. அதன் பிறகு இந்த ஓனர் என்ன பண்றாருன்னா, இந்த துரை வந்து வீட்டுக்கு போயிட்டாரு இல்லையா, அவருக்கு வந்து நைட் ஒரு ஒன்பது மணி பக்கமா ஃபோன் பண்றாரு. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்போதான் இந்த துரை அப்படின்றவருக்கு எமர்ஜென்சியா ஒரு லோடு ஏத்த வேண்டிய வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த துரையை வர சொல்லலாம் அப்படின்னு தான் ஃபோன் பண்ணிருக்காரு. அப்போ போனை எடுத்த துரை என்ன பண்றாருன்னா, சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த கம்பெனிக்கு கிளம்பி போறாருங்க. இவரோட பைக்கை எடுத்துக்கிட்டு இந்த சேலத்துல இருந்து அந்த கம்பெனிக்கு பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் வருங்க. அப்படியே இவர் மட்டும் தனியா போகலைங்க, இவருக்கு கிளீனர் வேலைக்காக இவங்களோட ரிலேட்டிவ்லயே ஒரு பையனையும் கூட்டிட்டு போறாங்க. அதே ஊரை சேர்ந்த அந்த பையன். ரெண்டு பேருமே அப்படியே அந்த கம்பெனிக்கு போயிட்டு என்ன லோடு அப்படின்னு எல்லாம் கேட்டு விசாரிச்சுட்டு அதன் பிறகு லோடு ஆல்ரெடி ஏற்றி வச்சுட்டாங்க. இந்த லோடை கொண்டு போய் கோயம்புத்தூர்ல இறக்கிட்டு வரணும், அந்த வேலை தான். இந்த லோடு மட்டும் இறக்கிட்டு வந்துட்டா உனக்கு ஒரு வாரத்துக்கு லீவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, சிரமம் பார்க்காம நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு இந்த துரை அப்படின்றவரும் அவரோட லாரியை எடுத்துட்டு கிளம்புறாருங்க. டைம் பார்த்தீங்கன்னா அப்பவே பத்து மணி ஆயி பத்தரை ஆயிடுச்சுங்க. அந்த நேரத்துக்கு அப்புறம் இவங்க அந்த கிளீனரா கூட்டிட்டு வந்தாங்க இல்லையா, அந்த பையனும் துரையும் வண்டி எடுத்துட்டு கிளம்புறாங்க. அப்படியே மெதுவா நல்லா பேசிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. தூங்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த கிளீனர் பையனையும் தூங்க விடாம பேசிட்டே வந்துட்டு இருக்காரு.
அப்படியே இவங்க அந்த சேலத்தை தாண்டியாச்சுங்க. பவானி பைபாஸ் வழியா தான் இவங்க கோயம்புத்தூரை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே அந்த ரோட்ல போயிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த துரை அப்படின்றவரு சடனா பிரேக்கை போட்டுட்டு அப்படியே ஆன்னு கத்திட்டு ஒரு நிமிஷம் அப்படியே பதட்டத்தோட அப்படியே திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்காரு. அப்போ சடனா பிரேக் போட்டதுல இந்த தூங்கிட்டு இருந்தார் இல்லையா பக்கத்துல அந்த கிளீனர் பையன், அந்த பையனும் எந்திரிச்சிட்டாருங்க. ஏன் என்னாச்சுன்னா என்னாச்சுன்னா அப்படின்னு கேட்கும்போது, டேய் ஒரு பொண்ணு அடிச்சிட்டேன்டா, ஒரு பொண்ணு அடிச்சிட்டேன்டா அப்படின்னு சொல்றாரு. அப்போ அப்படியே பின்னாடி திரும்பி பாக்குறாருங்க. அங்க அப்படியே ஒரு பொண்ணோட சடலம் மாதிரி அப்படியே கடந்திருக்கு. அதை பார்த்த இந்த துரை அப்படின்றவரு என்ன நினைச்சிட்டாருன்னா, நம்ம ஒரு பொண்ணு மேல விட்டு ஏத்திட்டோம், அந்த பொண்ணு ஸ்பாட்லயே இறந்துட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே லாரியை ஓரம் கட்டி நிறுத்தி வச்சுட்டு வேக வேகமா ஓடுறாங்க. அந்த நேரத்துல அதிகமான வண்டிகள் கூட அந்த பக்கம் வரலங்க. அப்படியே இந்த துரைக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. பக்கமா நெருங்கி ஓடிட்டு இருக்கும்போது அந்த சடலத்துல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி தான் வண்டியை நிறுத்திருக்காரு. அப்படியே பக்கமா நெருங்கி ஓடிட்டாருங்க. ஒரு அஞ்சடி டிஸ்டன்ஸ்ல போய்கிட்டே இருக்கும்போது அப்படியே அந்த சடலத்துல இருந்து அந்த பொண்ணு கண்ணு முழிச்ச மாதிரி பாத்துருக்காரு. பார்த்தவர் அப்படியே ஆடி போயிட்டாருங்க. கொலையெல்லாம் நடுங்கி போச்சு. என்னடா ஒரு பொண்ணு இறந்து கிடக்குறாங்க, நம்ம வந்தோமே அந்த பொண்ணு டக்குன்னு கண்ணை முழிக்கிறாங்களே அப்படின்னு நல்லா உத்து பார்க்கும்போதுதான் இந்த துரை அப்படின்றவருக்கு தெரிஞ்சிருக்குங்க, அது ஒரு ஆன்மா, அது ஒரு பொண்ணே கிடையாது அப்படின்னு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த முகம் ஃபுல்லாவே ரத்தம்லாம் அப்படியே காஞ்ச மாதிரி, ரொம்ப நாளைக்கு முன்னாடி அடிபட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்திருக்கு. பார்த்தவர் அப்படியே வேக வேகமா இந்த கிளீனர் பையனை லாரியிலேயே தான் விட்டுட்டு வந்திருக்காரு. அப்படியே வண்டி எடுறா வண்டி எடுறான்னு கத்திக்கிட்டே இந்த துரை ஓடுறாருங்க. அந்த பையனுக்கும் அதிகமா வண்டி ஓட்ட தெரியாது அப்படின்றதுனால ஸ்டார்ட் மட்டும் பண்ணி வச்சிருக்கிறாருங்க. அப்படியே துரை வந்ததுமே கொஞ்சம் அப்படியே இந்த கிளீனர் பையன் ந- நகர்ந்துட்டு அப்படியே இந்த துரை வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கொஞ்சம் தூரம் போக ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே கை காலெல்லாம் நடுங்கிட்டே வந்திருக்காருங்க. அந்த ஸ்டேரிங் புடிச்சிட்டு இருக்கும்போதே தெரியும் இல்லையா, அப்போ இந்த காலெல்லாம் பயங்கரமா ஆடுது. ஏன்னா இப்படி நடுங்கிட்டு இருக்கிற, என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, டே அது பொண்ணே கிடையாதுடா, அது ஒரு பேய்டா அப்படின்னு இந்த துரை சொல்றதை கேட்டுட்டு இந்த கிளீனர் பையனுக்கும் நல்லா பயம் வந்துருச்சுங்க. என்னன்னா இன்னைக்கு இப்படி நடந்துருச்சு அப்படின்னு. அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் போய்கிட்டே இருக்காங்கங்க. அப்படி போகும்போது இந்த அடிப்பட்ட இடத்துல இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தாண்டி போயிட்டாங்க. அப்படி போன பிறகு மீண்டும் இன்னொரு சம்பவம் நடக்குது. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அப்படியே இவங்களோட லாரியில அந்த பயம் பதட்டம்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டு நார்மலா வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க சாமியை வேண்டினபடி. அப்படி போகும்போதும் அந்த மூணு கிலோமீட்டர் தாண்டி ஒரு இருபது இருபத்தி அஞ்சு மீட்டர் தள்ளி அப்படியே ஒரு பொண்ணு, அழகான பொண்ணோட உருவத்துல அங்க ஒருத்தவங்க நின்னுட்டு இருக்காங்க. அப்படியே இவங்களோட லாரி வரதை பார்த்து கை காட்டிட்டு இருக்கும்போது இந்த துரை என்ன நினைச்சிட்டாருன்னா, இந்த நைட் டைம்ல வேற பொண் பொண்ணுங்கெல்லாம் நிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நினைச்சிட்டு வண்டி நிறுத்தாம போயிட்டு இருக்காங்க. சரி அப்படின்னா அந்த பொண்ணை தாண்டி வந்து மீண்டும் ஒரு ஐநூறு மீட்டர் போயிருப்பாங்க. மறுபடியும் அதே பொண்ணோட உருவம் அங்க நின்னு அந்த லாரியை குறுக்காட்டிட்டு நின்னுட்டு இருக்காங்க.
அப்போ இந்த துரை அப்படின்றவருக்கு ஒரே குழப்பங்க. இப்பதான் தாண்டி வந்தோம், அதுக்குள்ள எப்படிடா இங்க வந்திருப்பாங்க, ஏ பின்னாடியே எந்த ஒரு வண்டியுமே போகவே இல்லை, அந்த வண்டியில ஏறி போயிருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்கும். அப்படியே நல்லா அந்த பொண்ணை பார்த்தபடியே வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்காருங்க. அப்போ இந்த துரை அப்படின்றவருக்கு இன்னும் ஒரு பேரதிர்ச்சி சம்பவம் என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அப்படியே ஒரு அழகான பொண்ணோட தோற்றத்துல இருந்து கொஞ்சம் வித்தியாசமான விகாரமான முறையில அந்த பொண்ணோட உருவம் மாறுறத இந்த துரை அப்படின்றவரு நல்லா கண் கூட பார்த்துட்டே போயிட்டு இருக்காருங்க. அப்படி பக்கமா அந்த லாரியோட லைட் வெளிச்சத்துல பார்க்கும்போது அங்க அந்த சடலமா கிடந்தாங்க பாத்தீங்களா, அதே பொண்ணோட உருவமா மாறு மாறினபடி அங்க நின்னுட்டு இருக்கிறத இந்த துரை பார்த்துட்டாரு. பார்த்தவரு வண்டி நிறுத்தவே இல்லைங்க, ஸ்பீடா வண்டி எடுத்து போய்கிட்டே இருக்கிறாரு. அப்போ இந்த கிளீனர் பையன் என்ன கேக்குறான்னா, ஏன்னா அந்த பொண்ணு லிஃப்ட் கேக்குறாங்க, நீ லிஃப்டே கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு கேட்கும்போது, டேய் அது பொண்ணே கிடையாதுடா, நான் அங்க பார்த்து பயந்து ஓடி வந்தேன் இல்லையா, அதே உருவம்டா, அதே பேய்டா, நான் நல்லா பார்த்தேன்டா அப்படின்னு சொல்றாரு. இல்லைன்னா அது ஒரு பொண்ணு தான் அப்படின்னு இந்த கிளீனர் என்ன பண்றாருன்னா, அப்படியே அந்த சைடு மிரர் வழியா பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல யாருமே கிடையாதுங்க. என்னன்னா சொல்ற, நீ சொன்னது உண்மையா இருக்குமோ அப்படின்னு மறுபடி எட்டி பாக்குறாருங்க. அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல யாருமே கிடையாது. நான் சொன்னனே கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இவங்க கோயம்புத்தூரை நோக்கி போயிட்டாங்கங்க. அதுக்கப்புறமா இவங்க எடுத்துட்டு வந்தாங்க இல்லையா, அந்த லோடெல்லாம் இறக்கி விட்டுட்டு அதன் பிறகு இன்னைக்கு நம்ம இதுக்கப்புறம் கிளம்ப வேண்டாம், காலையில நல்லா விடிட்டும் அதுக்கப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லோடை இறக்குனா அதே ஆபீஸ்லயே அங்கேயே வெளியவே லாரி நிறுத்தி அந்த லாரிக்கு அடியில படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்படி தூங்கும்போது இந்த துரை அப்படின்றவருக்கு ஒரு வித்தியாசமான கனவு ஒண்ணு வருது. அது என்ன கனவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க ரிட்டர்ன் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது நல்லாவே இருட்டா இருக்கிற மாதிரி இருக்குங்க. இதே லாரியில தான் போயிட்டு இருக்காங்க. அப்படி போகும்போது கரெக்டா அந்த பொண்ணோட சடலம் மாதிரி கிடந்துச்சு பாத்தீங்களா, அந்த இடத்துட்டு போயிட்டு இருக்கும்போது இந்த கிளீனர் பையன் நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருந்தவர் திடீர்னு எந்திரிச்சு உட்காந்துட்டு அப்படியே முடியெல்லாம் நல்லா புடிச்சு இழுத்துக்கிட்டே ஓன்னு அழுக ஆரம்பிச்சிட்டாரு, கத்த ஆரம்பிச்சிட்டாரு, வண்டி நிறுத்து வண்டி நிறுத்து அப்படின்னு. எதுக்காகடா இவன் இப்படி கத்துறான் அப்படின்னு மெதுவா அப்படியே இந்த துரை அப்படின்றவரு திரும்பி பாக்குறாருங்க. அப்படி பார்க்கும்போது இந்த கிளீனர் பையனோட உருவத்துல அங்க ஒரு ஆன்மா உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. பார்த்தவரு அப்படியே வண்டியை சடனா அந்த கனவுலயே சடன் பிரேக் போட்டுட்டு இந்த கனவுல இருந்து மீண்டு வர்றாருங்க. அப்படி எந்திரிச்சு உட்காந்துட்டு பெருமூச்சு வாங்கிட்டு இருக்காரு. எதுக்குடா இந்த மாதிரி கனவு வருது, இந்த ஆன்மா நம்மளை விடாதா, இந்த ஆன்மா யாரா இருக்கும், எதுக்காக நம்மளை பின்தொடர்ந்து வருது அப்படின்னு இவருக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள். அதுக்கப்புறம் தூக்கமே வரலைங்க. அடுத்த நாள் காலையில அப்படியே அங்க கோயம்புத்தூர்ல லோடு இறக்கி விட்டாங்க இல்லையா, அந்த இடத்துல இருந்து கிளம்பலாம் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க வந்து பொறுமையா தாங்க கிளம்புறாங்க. மணி பாத்தீங்கன்னா எட்டு மணி எட்டே கால் ஆயிடுச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கிளம்புறாங்க. இப்படியே இவங்க அங்க கோயம்புத்தூர்ல இருந்து கிளம்பி அந்த பைபாஸ் வழியா தான் மறுபடியும் ரிட்டர்ன் அங்க வீட்டுக்கு வராங்க. அப்படி வரும்போது இந்த துரை அப்படின்றவருக்கு ஒரு சந்தேகம், அந்த ஆன்மா யாரா இருக்கும், எதுக்காக நம்மளை பின்தொடர்ந்து வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த இடத்துல இருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி போனா அங்க ஒரு பேக்கரி ஒண்ணு இருக்குங்க. இந்த நிகழ்வு நடந்ததை தாண்டி போனா அப்படியே அந்த பேக்கரியில போயிட்டு நிறுத்திட்டு அப்படியே டீ குடிக்கிற மாதிரி குடிச்சுக்கிட்டு அங்க பேக்கரியில இருக்கிறாங்க இல்லையா, அங்க வேலை செய்யற ஒரு பையன்கிட்ட வந்து விசாரிக்கிறாரு. இங்க ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்திருக்காப்பா, இல்ல நைட் டைம்ல இங்க ஏதாவது நீங்க பாத்திருக்கீங்களா அப்படின்னு சும்மா பேச்சு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இந்த துரை அப்படின்றவருக்கு நடந்த அந்த அமானுஷத்தை பத்தி கேட்கலாம் அப்படின்னு அந்த பையன்கிட்ட பேச்சு கொடுக்கும்போது அந்த பையனே கொஞ்ச நேரம் அப்படியே மிரண்டுட்டு, இருங்க நான் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி அப்படியே பேக்கரிக்குள்ள போயிட்டு அங்க வந்தவங்களுக்கெல்லாம் டீ எல்லாம் கொடுத்துட்டு அதன் பிறகு அப்படியே இந்த துரை அப்படின்றவங்கள்ட்ட வராங்க. வந்ததும் ஏன்னா அதை பத்தி கேக்குறீங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது நைட்டு நடந்த விஷயத்த வந்து துரை அந்த பையன்கிட்ட சொல்லிடுறாருங்க. அவருக்கு வந்து ஒரு முப்பது வயசு இருக்கும். அந்த நபர்கிட்ட சொன்னதும் அவர் என்ன சொல்றாருன்னா, அப்படியே ஒரு பயத்தோடயே அந்த பொண்ணோட உருவத்தை நீங்களும் பாத்தீங்களா அப்படின்னு கேக்குறாரு. அப்போ அங்க நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னாங்க இல்லையா, அதனால இந்த பேக்கரி நபரும் எங்களுக்கும் அந்த மாதிரி நடந்திருக்குன்னா அங்க உண்மையிலேயே என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நல்ல ஒரு ஃபேமிலியோட ஒரு கை குழந்தை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இவங்க மூணு பேரும் ஒரு கார்ல வந்துட்டு இருந்திருக்காங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு எதிர்பாராத ஒரு லாரி விபத்துனால அந்த கார்ல இருந்த அந்த ஹஸ்பண்டும் அந்த குழந்தையும் வந்து தப்பிச்சிட்டாங்க. ஆனா அந்த பொண்ணுக்கு நிறைய ரத்தம்லாம் போயிடுச்சுங்க. நிறைய தலையில அடி உள்காயமும் எல்லாமே ஏற்பட்டதுனால அந்த பொண்ணு அந்த ஸ்பாட்லயே இறந்துட்டாங்க. அதன் பிறகு ஆம்புலன்ஸ்ல எடுத்துட்டு போய் அங்க போஸ்ட்மார்டம்லாம் ரிப்போர்ட்லாம் பார்க்கும்போது தான் இந்த பொண்ணுக்கு நிறைய தலையில அடிபட்டிருக்கு அப்படின்றதே தெரிய வந்திருக்கு. அந்த அப்பாவும் பொண்ணும் வந்து தப்பிச்சிட்டாங்க. ஹஸ்பண்டும் அந்த குழந்தையும் தப்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம உயிரோட தான் இருக்காங்க. இந்த பொண்ணு வந்து அந்த இடத்துல இவங்க இந்த லாரிக்காரன் தான் நம்மள அடிச்சிருப்பானோ, இந்த லாரிக்காரன் தான் நம்மள அடிச்சிருப்பானோன்னு ஒரு ஒருத்தரையும் அப்படியே வழிமறிச்சு வழிமறிச்சு பயமுறுத்தி ஒரு சிலர் அப்படியே பயங்கரமான ஆக்சிடென்ட் ஏற்படுத்தி இந்த இடத்துல ஸ்பாட்லயே இறக்கவும் வச்சிருந்திருக்கு இந்த ஆன்மா. எப்படியோ நீங்க தப்பிச்சிட்டீங்கன்னா அப்படின்னு சொல்லி இந்த பேக்கரி நபர் சொல்றதை கேட்டுட்டு துரைக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. என்ன தம்பி சொல்றீங்க அப்படின்னு. உண்மை அதுதான்னா, இதே போல உங்களை மாதிரி அந்த இடத்துல சின்ன ஆக்சிடென்ட்ல உயிர் தப்பிச்சவங்க இந்த பேக்கரியில வந்து நிறைய பேர் அப்படியே ரிலாக்ஸ்க்காக உட்கார்ந்துருக்கும் போது இவங்க விசாரிக்கும் போது இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த பேக்கரி நபரும் அந்த அந்த பொண்ணோட ஆன்மா அந்த பக்கம் இந்த பக்கம் வர்றதை ஒரு நாள் இவங்களோட பேக்கரியெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு போகும்போது பைக்ல தான் போயிருக்காங்க. அப்படி போகும்போது இவங்களும் நேர்லயே பார்த்திருக்காங்க அந்த பொண்ணோட ஆன்மா அந்த பக்கம் இந்த பக்கம் அலையறத. இதுதானே நடந்துச்சு அப்படின்னு அவர் சொன்னதுமே துரை அப்படியே என்ன பண்றதுன்னே தெரியாம அப்படியே திக்குமுக்காடி போவாங்கல்ல அந்த மாதிரி ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் டீ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு மெதுவா லாரி எடுத்துட்டு கிளம்புறாருங்க. மறுபடியும் ஏதாவது லோடு வந்தா நம்ம இந்த ரூட்ல தானே வந்தாகணும், இங்க வேற இப்படி நடந்துச்சுன்னு சொல்றாங்களே அப்படின்னு இவருக்கு ஒண்ணுமே புரியல. குழப்பத்தோடயே வீடு போய் சேர்றாரு. அப்படியே வீட்டுக்கு போன துரை ஒரு பயத்தோட பதட்டத்தோடயே இருக்கிறத பார்த்தா அவங்க மனைவி, ஏங்க என்னங்க ஆச்சு, என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி கேட்கும்போது அங்க நை-, நைட்டு நடந்த எல்லா விஷயத்துமே துரை வந்து அவங்க மனைவிட்ட சொல்லிடுறாங்க. இதுக்கெல்லாம் நீங்க பயப்படாதீங்க, மறுபடியும் அந்த ரூட்ல போனாலும் நமக்கு எதுவும் ஆகாது, நீங்க தைரியமா இருங்க அப்படின்னு அவங்க மனைவி தைரியம் சொன்னாலும் கூட இந்த துரைக்கு வந்து சின்னதா ஒரு பயம் இருந்துட்டே இருக்கு. அதுக்கப்புறமா இந்த துரை என்ன பண்றாருன்னா, நம்ம வேணா நாளைக்கு காலையில நம்மளோட கோவிலுக்கு, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம், அப்படி போயிட்டு வந்தாதான் எனக்கு மனசு நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த துரையோட மனைவி கிட்ட துரை சொல்றாரு.
அதுக்கப்புறம் அவங்க மனைவி என்ன சொல்றாங்கன்னா, சரிங்க அப்படிதான் போயிட்டு வந்துடலாம், நீங்க பயப்படாதீங்க, எதுக்கு இந்த அளவுக்கு பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ இந்த துரை வந்துட்டு சரி ஓகே நம்ம நாளைக்கு எப்படியும் கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட அப்படியே போய் படுத்து தூங்குறாருங்க. டைம் பாத்தீங்கன்னா மதியம் மூணு மணி ஆயிடுச்சுங்க. அப்போ போய் தூங்கிட்டு இருந்தவர் அப்படியே ஒரு அரை மணி நேரத்துல இந்த மனைவியை தேடிட்டு அப்படியே அந்தாண்டி இந்தாண்டி தேடிட்டு அலைஞ்சிட்டு இருக்காருங்க. எதுக்காக இவர் இப்படி பண்றாரு அப்படின்னு வீட்டுக்கு வெளியே நின்று அவங்க மனைவி பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ இவங்க மனைவியை பார்த்ததும் அப்படியே ஓன்னு அழுகவே ஆரம்பிச்சிட்டாருங்க. ஏங்க என்னங்க ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அப்படியே இவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவங்க மனைவியை அதிர்ச்சியாயி போய் நிக்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. அப்படி துரை என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது இந்த துரைக்கு நம்ம மேல யாரோ ஏறி உக்காந்துருக்கிற மாதிரி ரொம்ப வெயிட்டான ஃபீல் ஆயிருந்திருக்குங்க. அப்படியே என்னடா இப்படி இவ்வளவு வெயிட்டா இருக்கே அப்படின்னு அப்படியே மெதுவா இப்படி நேரா படுத்துட்டு இருந்தவரு கொஞ்சம் சைடா திரும்பி படுக்கலான்னு படுக்கிறாரு. அப்படி படுக்கும் போதும் இவரால திரும்பவே முடியலங்க. மெதுவா கண்ணை திறந்து பாக்குறாரு. அப்படி திறந்து பார்க்கும்போது அப்படியே இவர் உயிரே கையில இல்லைங்க. அந்த அளவுக்கு பயமாயிட்டாரு. ஏன்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல முன்னாடி நாள் நைட்டு பார்த்தாங்க இல்லையா, அதே பெண்ணோட ஆன்மாவோட உருவம் அந்த நெஞ்சு மேல ஏறி உக்காந்துட்டு இவர் அப்படியே போட்டு அழுத்துற மாதிரி கழுத்தை நெரிக்கிறதுக்கு வர்ற மாதிரி பார்த்துருந்துருக்காரு. அதை பார்த்துட்டுதான் இதுக்கப்புறம் இந்த ஆன்மா நம்மளை விடாதோ அப்படின்ற பயத்துலதான் அப்படியே அந்த ஆன்மாவை ஒரு வழியா அப்படியே கீழே தள்ளி விட்டுட்டு அவங்களோட குலதெய்வத்தோட பேரை சொல்லி அழைக்கிறாருங்க. நான் சங்கிலி கருப்பா நீ தான் என்னை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி வேண்டுறாரு. வேண்டி கொஞ்ச நேரத்துல அப்படியே அந்த ஆன்மாவானது அப்படியே வீர்னு ஒரு சத்தத்தை விட்டுக்கிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே ஓடுற மாதிரி பார்த்திருக்காரு. அதன் பிறகுதான் இதுக்கப்புறம் இந்த ஆன்மா நம்மளை விடாதோ, நம்மளை ஒருவேளை கொண்டுதான் கூட்டிட்டு போகுமோ அப்படின்ற பயத்துலதான் அவங்க மனைவியை தேடி தேடி அப்படியே ஓன்னு அழுக ஆரம்பிச்சுட்டாரு. அவங்க மனைவியை பார்த்து கட்டி அணைச்சிக்கிட்டே இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு அழுகவே ஆரம்பிச்சுட்டாருங்க. பயப்படாதீங்க, உங்களுக்கு எதுவும் ஆகாது, நான் எவ்வளவு தைரியமா இருக்கேன், நீங்க ஏன் இப்படி பயப்படுறீங்க அப்படின்னு அவங்க மனைவி ஆறுதல் சொல்லி அப்படியே அன்னைக்கு நைட்டு வரைக்கும் அந்த துரை அப்படின்றவரை சமாதானம் சொல்லியே வச்சுட்டு இருந்திருக்காங்க. அன்னைக்கு நைட்டு இன்னொரு விஷயம் நடக்குதுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அந்த கிளீனரா ஒரு பையன் வேலைக்கு போனான் பாத்தீங்களா, அவனையும் நம்ம வீட்லயே வந்து இருக்க சொல்லு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, சப்போஸ் எனக்கு ஏதாவது ஆகிருமோ அப்படின்னு அந்த அந்த விஷயத்த பத்தி நம்மளை எப்படியாவது கொண்டு கூட்டிட்டு போயிருமோ அப்படின்ற பயத்திலேயே பேசிட்டு இருக்காரு. அப்படியே அந்த கிளீனர் பையனையும் வீட்டுல கொண்டு வந்து தங்க வச்சிருக்காங்க. அன்னைக்கு நைட் வரைக்கும் இவங்க யாருமே தூங்கவே இல்லை. அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் நம்ம கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி மூணு பேருமா உட்காந்து பேசிட்டு தான் இருக்காங்க. அடுத்த நாள் காலையில அப்படியே ஒரு நாலு மணி ஆகுதுங்க. அந்த நாலு மணிக்கு மேலதான் இந்த துரை அப்படின்றவருக்கு கொஞ்சம் நிம்மதியாவே இருந்திருக்கு. அப்படியே போயிட்டு எல்லாருமே குளிச்சுட்டு அவங்களோட குலதெய்வம் வந்து இவங்க ஊர்ல இருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தாண்டி தாங்க இருக்கு. இந்த கோவிலுக்கு மூணு பேருமே ரெடி ஆகுறாங்க. அப்படியே பைக்லயே போலாம் அப்படின்னு சொல்லி மூணு பேருமே பைக் எடுத்துட்டு கிளம்பி போய்கிட்டே இருக்கும் போது இந்த துரை அப்படின்றவரு கொஞ்சம் தூரம் போனதுமே அப்படியே ஆண் ஒரு இடத்த பார்த்துட்டு அலற ஆரம்பிச்சுட்டாரு. ஏன்னு பாத்தீங்கன்னா, இந்த மனைவி வந்து ஏங்க என்னங்க ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது ஒரு இடத்த கை காட்டிட்டு, அங்க பாரு பின்னாடியே அவ வந்துட்டு இருக்கா, என்னை எப்படி கொன்னு கூட்டிட்டு போயிருவான்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு அப்படியே கத்திட்டே இருக்காரு.
அந்த பைக்கையும் நிறுத்தவே இல்லைங்க. அந்த கிளீனர் பையன் தான் ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு. அவர் அப்படியே நேரா அவங்களோட கோயில் போற வரைக்கும் எந்த இடத்துல நிறுத்தக்கூடாது அப்படின்னு ஒரே முடிவா அப்படியே கோவிலுக்கு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போன பிறகு கரெக்டா இவங்க வராங்க அப்படின்னு முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிட்டு தாங்க போயிருக்காங்க. அப்படியே இவங்க போறாங்க. போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு இடத்துல அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த மனைவி என்ன பண்றாங்கன்னா, அந்த கோவில் பூசாரி கிட்ட போயிட்டு இந்த மாதிரி தான் நடந்துச்சு, ரொம்ப பயப்படுறாரு, ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இந்த பூசாரி என்ன பண்றாரு, கருப்பனை வேண்டி சின்னதா பூஜை ஒண்ணு பண்ணணும்னா அந்த கருப்பன் வந்து அதுக்கு என்ன வழி அப்படின்றத நமக்கு காட்டி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த பூசாரியும் அப்படியே அந்த கருப்பனுக்கு அந்த தீபாராதனையில காட்டி முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே இவர் என்ன பண்றாருன்னா, இந்த ஒரு சோழி உருட்டுறதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது மாதிரி ஒண்ணு வச்சிருக்காருங்க. அப்படியே கை ஃபுல்லா குலுக்கிட்டு அப்படியே இறைச்சி விடுறாருங்க. அப்போ இந்த இவங்க வந்து என்ன வேண்டிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆன்மா எங்களை விட்டு விலகுமா விலகாதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ வந்து இந்த கருப்பன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அது விலகும், ஆனா கொஞ்சம் கஷ்டம்தான், ஒருவேளை உயிர் பலி ஆனாலும் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை கேட்டது அவங்க மனைவி ரொம்ப பயந்துட்டாங்கங்க. இதுக்கு நீ தான் கருப்பா எப்படியாவது எனக்கு வழி விடணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் வேண்டிக்கிட்டு அந்த கருப்பனை நினைச்சு போடுறாங்க. அப்படி போடும்போது அவங்களுக்கு வந்து வாக்கு கொடுத்துச்சுங்க, கண்டிப்பா நான் உங்களை காப்பாத்துறேன் அப்படின்னு. அதன் பிறகு இந்த பூசாரி அப்படியே சின்னதா ஒரு தியானம் மாதிரி பண்ணி கருப்பனை வேண்டி என்ன பண்ணலான்னு கேட்கும்போது அப்படியே இந்த பூசாரிக்கு ஒரு விஷயம் அப்படியே கண் கூட அங்க நின்னு பார்த்தா எப்படி இருக்கும், அந்த நடக்கிற இடத்துல இருந்து பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரியே தெரிஞ்சிருக்குங்க. இந்த ஆன்மா வந்துட்டு இந்த லாரிக்காரன் நம்மளை அடிச்சுட்டான், நம்மளை கொன்னுட்டான் அப்படின்ற கோவத்துலதான் இந்த துரையை பின்தொடர்ந்து வந்துட்டே இருந்தது. இதை வந்து அந்த பூசாரிக்கு தெரிஞ்சிச்சுங்க. இந்த ஆன்மாக்கு இவர் அடிக்கல, இவர் கொல்லல அப்படின்றது தெரிஞ்சிச்சுன்னா ஆன்மா அப்படியே விலகி போயிரும் அப்படின்ற நம்பிக்கையில அப்படியே அந்த ஆன்மாவை வர வச்சு அதுக்கு என்ன வேணுமோ அதை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ஆன்மாவை வந்து யார் உடம்புல இறக்குறதுன்னு பார்க்கும்போது இந்த கிளீனர் பையன் இருக்கார் இல்லையா, அவரு வந்து தானாவே அப்படியே ஊ ஊன்னு அப்படியே சத்தம் போடுற மாதிரி பண்ணிட்டு இருக்காருங்க. என்னடா நடக்குது அப்படின்னு இவங்க மூணு பேரும் இங்க உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. கிளீனர் வந்து கொஞ்சம் தள்ளி தான் உட்காந்துட்டு இருக்காரு. அப்படியே அவரு ஆவேசமா காலெல்லாம் நல்லா சம்மணங்கால் போட்டு உட்காந்துட்டு அப்படியே தலை கீழே குனிஞ்சபடி ஒரு மாதிரி அணத்துற மாதிரி சத்தம் போட்டுட்டு இருக்காரு. அப்பவே புரிஞ்சிச்சுங்க இந்த பூசாரிக்கு, சரி ஓகே இந்த பையனோட உடம்புலதான் அந்த ஆன்மா இருக்கு அப்படின்னு. அப்படியே அந்த பையனை கொஞ்சம் முன்னாடி உட்கார வச்சு கருப்பனுக்கு நேரா உட்கார, அந்த சாமியோட சிலைக்கு நேராவே உட்கார வச்சு அதுக்கப்புறமா பூஜையை ஸ்டார்ட் பண்றாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த பையனோட உடம்புல தாங்க அந்த ஆன்மா இருக்கு. அந்த ஆன்மா வெளியே வந்துட்டு ஆவேசமா கத்திட்டு, என்னை நீ கொன்னுட்ட, என்னை நீ தான் கொன்ன, நீ தான் கொன்ன அப்படின்னு அப்படியே இந்த துரையை வந்து கழுத்தை நெரிச்சு கொல்றதுக்கு வந்திருக்காங்க. அந்த கிளீனரா வேலை செஞ்சுட்டு இருந்தான் பாத்தீங்களா, அந்த பையனோட உடம்புல இருந்து அப்படியே இந்த துரையை கொல்றதுக்கு வந்திருக்கு. அப்படி இதை பார்த்ததுமே பயந்து போய் மூணு பேரும் நின்னுட்டு இருக்காங்க. இந்த கருப்பசாமியோட பூசாரி, சங்கிலி கருப்பனோட பூசாரி என்ன சொல்றாருன்னா, அமைதியா உக்காரியா இல்லையா அப்படின்னு ஒரு அதற்ற தோணியில பேசியிருக்காருங்க. அப்படியே அந்த பொண்ணோட ஆன்மா இறங்கிருக்கு பாத்தீங்களா, அந்த பையன் அப்படியே உட்காந்துட்டாரு. உட்கார்ந்த பிறகு எதுக்காக இந்த பையனை இப்படி விரட்டி விரட்டி வர, இவர் வந்து உன்னை அடிச்சு கொல்லல, தயவு செய்து புரிஞ்சுக்கோ, இவர் அந்த வழியா வண்டி ஓட்டிட்டு போறவர் தான், இவர் உன்னை கொல்லல அப்படின்னு சொல்லும்போது இந்த துரையும் அப்படியே கால்லே விழுந்துட்டாருங்க. நான் உன்னை கொல்லல, நான் உன்னை கொல்லல, என்னை விட்டுரு, என்னை விட்டுரு அப்படின்னு. அதன் பிறகு இந்த ஆன்மா என்ன சொல்லுதுன்னா, நீ தான் என்ன கொன்ன, நீ தான் என்ன கொன்ன அப்படின்னு கேட்கும்போது, நீ எப்படி இந்த பையனை பிடிச்ச அப்படின்னு இந்த பூசாரி கேட்கும்போது அந்த ஆன்மா இன்னொரு விஷயத்தையும் சொல்லுது. என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த துரை அப்படியே அந்த ஆன்மா தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த லாரிக்கு ஓடுனார் பாத்தீங்களா. ஓடின பிறகு இந்த கிளீனர் வந்து எட்டி பார்த்தாரு பாத்தீங்களா, அந்த இடத்துல எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சடனா இப்படி திரும்பும்போது அந்த ஆன்மா அப்படியே அந்த லாரிக்குள்ளதாங்க இருந்திருக்கு. அதை பார்த்துட்டு இவர் பயந்துட்டாரு. கிளீனர் வந்து செமையா பயந்ததுனாலதான் இந்த கிளீனரை வந்து அப்படியே பிடிச்சிருச்சு. அதன் பிறகு இந்த கிளீனரோட உடம்புலதான் இருந்திருக்கு இந்த ஆன்மா. அதுக்கப்புறம் ஒரு வழியா சொல்லி புரிய வச்சு அந்த ஆன்மாவையும் விரட்டி விட்டுருக்காங்கங்க. அதுக்கப்புறமா தான் இந்த துரை அப்படின்றவருக்கு கொஞ்சம் நிம்மதியா இருந்திருக்கு. இதுக்கப்புறம் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு. அப்படியே இந்த கிளீனர் பையன் இருக்கார் இல்லையா, அவரு வந்து நல்லா நார்மலாவே உட்காந்துட்டு இருந்தவர் திடீர்னு தானே ஆடினாரு. அப்படியே கண்ணு முழிச்சு பார்க்கும்போது மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்காருங்க இந்த பேய் ஓட்டுன நிகழ்வுக்கு. அதுக்கப்புறம் கண்ணை முழிச்சு பார்க்கும்போது நான் எப்படி இங்க வந்தேன், என்ன நடந்துச்சு அப்படின்னு எதுவுமே தெரியாத மாதிரி கேட்கிறாரு. கேட்ட பிறகுதான் இவ்வளவு விஷயமும் நடந்தது எல்லாமே சொல்லியிருக்காங்க அந்த கிளீனர்கிட்ட. சொன்ன பிறகு எனக்கா இந்த மாதிரி ஆச்சு, நானா உங்களை கொல்றதுக்கு வந்தேன் அப்படின்னு அப்படியே அதிர்ச்சியாகி கேட்கிறாருங்க. எல்லா பிரச்சனையும் சரியாயிடுச்சு, நீ மறுபடியும் இதை பத்தி எதுவும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அப்படியே மூணு பேரும் அந்த கோவில்ல மறுபடியும் அந்த சங்கிலி கருப்பனை வேண்டிக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்திருக்காங்க. வரும்போதும் இந்த பைக்கு கிளம்புது பாத்தீங்களா, அப்போ வந்து அந்த க-, சங்கிலி கருப்பனுக்கு போட்டிருந்த அந்த மாலை கொஞ்சமும் அப்புறம் எலுமிச்சை பழம், பூ, திருநீரு எல்லாமே கொடுத்து அனுப்பியிருக்காங்க. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, நீங்க பயப்படாம போங்க அப்படின்னு சொல்லி அத அந்த தைரியத்திலேயே இந்த துரை அப்படின்றவர் வீட்டுக்கும் வந்திருக்காருங்க. வீட்டுக்கு வந்த பிறகு இவர் நிம்மதியா படுத்து தூங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ஆன்மாவோட தொல்லை இல்லவே இல்லை. அதுக்கப்புறமும் இந்த துரை அப்படின்றவர் என்ன பண்றாருன்னா, மாசத்துக்கு ஒரு தடவையாவது எவ்வளவு வேலை இருந்தாலும் சரி நம்ம அந்த குலதெய்வ கோயிலுக்கு போகிறத தவிர்க்கவே கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இப்ப வரைக்குமே மாசம் மாசம் அவங்களோட குலதெய்வத்துக்கு அந்த அமாவாசை அம்மன் அன்னைக்கோ இல்லைன்னா பௌர்ணமி அன்னைக்கோ போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறதா இந்த சம்பவத்தை சொல்லி முடிச்சிருக்காரு துரை அப்படின்றவர். அந்த சம்பவத்துக்கு அப்புறம் நான் அந்த ரூட்ல நிறைய டைம் போயிருக்கேன் சிஸ்டர், அன்டைம்ல கூட போயிருக்கேன். ஆனா அதுக்கப்புறம் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம என்னோட சங்கிலி கருப்பன் என்னை வழி நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு இந்த நிகழ்வை சொல்லி முடிச்சிருக்காரு இந்த துரை அப்படின்றவர். இந்த நிகழ்வை சொன்ன துரைக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிட்டு இனிமேலும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு நாங்களும் என்னோட வியூவர் சார்பாகவும் சொல்லிக்கிறேன், வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்வை நாம இதோட முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. அது கூடவே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய real life ghost incident, அதுக்கப்புறம் த்ரில்லிங் ஹாரரான ஸ்டோரிஸ்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஒரு ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா, பாய்.